நாளை எங்க போனான்னு தெரியலையே. ஊரை சுத்தத்துக்கு போட்டானா ஊரை சுத்திட்டு வரட்டும், கையை காலை வச்சு உக்கார வைக்கிறேன்.
தீபாவளி தீபாவளி தான் எனக்கு தல தல தீபாவளி தான்.
அட குதிரை முகா, தீபாவளியே முடிஞ்சு போச்சு, பட்டாசு பாக்ஸ் எங்கடா எடுத்து போற?
போன வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அதுக்கு இன்னைக்கு தலை தீபாவளி, அதனால போறேன்.
லவ் பண்ண பொண்ணுக்கு தலை தீபாவளியா? அப்ப உனக்கு கல்யாணம் ஆகலையா?
எனக்கு கல்யாணம் பிடிக்கல, நீ யாரன்னா பார்த்து கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டேன்.
அட தூ கரன் புத்தி நாயே, உன்னாத்த பொண்டாட்டிக்கு தலை தீபாவளி கொண்டாடத்துக்கு போறேடா, உனக்கு வெக்கமா இல்லையாடா?
அவங்க தலை தீபாவளி நேற்றே கொண்டாடிட்டாங்க, அது முடிஞ்சோடனே இப்பதான் போறேன்.
அட ஏடுபட்ட பையனை, காதலிச்ச பொண்ணுக்கு தலை தீபாவளி, அதுக்கு இவன் போறான் பட்டாசு எடுத்துக்கின்னு போட.
ஏதோ டப்பாசு குடுக்கா, வீட்டுக்கு போறேன் குடுக்கா. ஏதோ அது எதுக்கு டப்பாசு பிடிக்கணுமா குடுக்கா.
கம்முன்னு போயிட்டு நான் செம கோவத்துல இருக்கிறேன்.
நான் இந்த அக்கா இப்படி பண்ணிச்சா, நான் தலை தீபாவளி எப்படி கொண்டாட போனது தெரியலையா.
போடா போ. 4 பட்டாசு பாக்ஸ் ஃப்ரீ, இத வச்சு யாரை ஏமாத்தலான்னு தெரியல. கஜா கஜா,
என்ன பங்கஜக்கா எது கூப்பிட்ட? ஆமா என்ன இவ்வளவு கையில பட்டாசு பாக்ஸ்?
இல்ல கஜா, புதுசா பண்டு பிடிக்கிற, அதனால வாங்கினேன்.
தீபாவளி தான் முடிஞ்சு போச்சேக்கா, இப்ப பண்டு பிடிச்சி என்ன பண்ண போற?
இது அடுத்த வருஷம் தீபாவளிக்கு முன்னாடியே குத்துடுவேன்.
முன்னாடியே கொடுத்துருவியா? பரவாயில்லையே.
ஆமாங்க கஜா, நாங்க எப்பயுமே ஒரு பொருள் முன்னாடியே குத்துதான் பண்டு பிடிப்போம்.
நீ இதுக்கு முன்னாடி பண்டு பிடிச்சி நான் பார்க்கவே இல்லையே பங்கஜக்கா.
ஏமா என்கிட்ட பண்டு பிடிக்கிறதுக்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க தான்.
ஓ அப்படியா? அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட?
ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்கிற நீ தான் ஒரு பண்டு போடுன்னு தான் கேக்குறேன்.
போடலாம், ஆனா எவ்வளவு காசு கட்டணும்?
மாசம் 1000 ரூபாய், 12 மாசத்துக்கு 12,000 ரூபாய்.
மாசம் 1000 ரூபாவா? சரி கூட நான் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
நான் எப்படி பொருள் கொடுக்கணும் அதே மாதிரி நீ மொத்த காசு கொடுத்தாதான் நான் கொடுப்பேன்.
இது என்னக்கா போங்கா இருக்குது, மொத்த காசை உடனே கொடுக்க சொல்றேன்.
ஏமா நீ மட்டுமா காசு கொடுக்குற, நானும் தானே பொருள் கொடுக்குறேன்.
எனக்கு பொருள் இப்ப வேணாம், நான் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன்.
நீ கட்டி முடிச்ச பிறகு பொருள் வாங்கிக்க, இப்ப காசு குத்துரு.
காசெல்லாம் இப்பெல்லாம் கொடுக்க முடியாது, மாசம் மாசம் தான் கொடுக்க முடியும்.
நீ எடுபட்டு போய் யாரையும் கூட்டின்னு வரானே. ஐயோ இந்த கஜா எடுத்து பிடிமா, இந்த வரேன்.
ஏக்கா ஏக்கா எங்க போற?
வரதுக்குள்ள நம்ம ஓடிடலாம்.
ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அந்த குழந்தை பையனை ஏமாத்தி பட்டாசு பாக்ஸ்ல புடிங்கி வச்சுருக்கிறியா?
யோ நான் புடுங்க நீ பாத்தியா?
அவன் எத்தனை இந்த பாக்ஸ்ல நீ தானே கையில வச்சுருக்கிறா?
அவன் எடுத்த அந்த பாக்ஸா? ஐயோ ஏதோ வில்லங்கத்துல கூட்டிட்டு போச்சா. அவன் யார்கிட்ட கொடுத்தான்னு முதல்ல கேளு.
அவன் குழந்தை பையன், அவனை போய் கேளு கேளு என்றா நீ தானே பட்டாசு பாக்ஸ் கையில வச்சுருக்கிறா?
இப்ப பட்டாசு பாக்ஸ் என் கையில இருக்குது, அதான் உனக்கு பிரச்சனை.
உன் கையில இருக்குதுல்ல, அதான் பிரச்சனை.
டேய் தம்பி,
என்னக்கா?
இந்தாப்பா பட்டாசு பாக்ஸ்.
எனக்காக்கா?
உனக்குதான்ப்பா, நீ போய் தலை தீபாவளி கொண்டாடு.
தலை தீபாவளியா? கல்யாணம் ஆகலையானு கூட பரவாயில்லக்கா.
டேய், உனக்கு கல்யாணம் ஆனா கூட பரவாயில்ல, நீ லவ் பண்ற பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் லவ் பண்ற பொண்ணுக்கு போன வாரமே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ, இந்தாடா போய் தலை தீபாவளி கொண்டாடு போ.
ஐ ஜாலி.
இப்போ பட்டாசு பாக்ஸ் யார்கிட்ட இருக்குது?
இவங்கிட்ட.
அப்ப நீ சண்டை யார்கிட்ட போடணும்?
இவங்கிட்ட.
அப்படியே வேடி பார்த்துங்கிற அடி அவனா.
போடா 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 போ போ.
பட்டாசு பாக்ஸ் வந்துச்சா? போ தலை தீபாவளி கொண்டாடு போயிட்டு.